அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனோடு நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்களும் வழங்கியுள்ளேன். மேலும் ஜோதிட ரகசிய குறிப்பும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் தன் சொந்த காலில் சுப பலத்துடன் இருப்பதால் இன்று எடுக்கும் எல்லா முயற்சிகளும் வெற்றியே தரும். சுக சௌபாக்கிய விருத்திகள் உண்டாகும். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியும். தொழில், வியாபாரம் லாபம் மேன்மையடையும். வேலையாட்கள், பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். புகழ், மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி முருகன் சமேத பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திரஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் எல்லா பணிகளையும் பழுதின்றி முழுமையாக நிறைவேற்றி நிம்மதி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் அனுசரணையுடன் இருப்பர். வேலையாட்களும் உதவிடுவர். சிறு சிறு பயணங்களும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். விரிவாக்கம், மாற்றம் சிந்தனைகள் உருவாகும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
மிதுனராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியும் ஆதரவும் பெறுவதன் மூலம் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். மனதில் வைராக்கியமும் செயலில் வேகமும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திராஹோர நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கடகராசி அன்பர்களே, இன்று புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம் சேர்க்கும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வளிக்கவும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். உடன் பிறந்தோர்கள் நண்பர்கள் சந்திப்பு உண்டு. கணவன் மனைவியின் உடல்நிலை சோர்வு அடையும். பிரயாணங்களை ஒத்திவைப்பது நலம். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பிரயாணங்களும் அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திட்டமிட்டபடி ஆற்றி வெற்றி காணலாம். ராகுவை தவிர அனைத்து கிரகங்களும் சகாயமாக உள்ளன. யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் அமோகமாக இருக்கும். பண வரவு சற்று தாமதப்படும். பணியாளர்கள் வேலையாட்களுக்கு அலைச்சல் உண்டு. பணிச்சுமையும் கூடுதலாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் பணிகளில் பல்வேறு தடைகள் இருந்த போதிலும் திட்டமிட்டபடி ஒருவாறு ஆற்றி வெற்றி காணலாம். வீண் செலவுகளும் பயணங்களும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மந்தமாகவே இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சக ஊழியர்கள் தன் கீழ் பணிபுரிபவர்கள் மூலம் ஆதரவும் உதவியும் பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திராஹோர நேரம் பகல் பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. துளாராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் பணிகளில் பல்வேறு தடைகள் குறுக்கீடுகள் இருந்த போதிலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் அவற்றை செயலாற்றி நிம்மதி காணலாம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தரவும். தொழில் வியாபாரம் லாபம் திருப்தியற்று இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று புதன் ஹோரா நேரம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எப்பணியையும் சற்று தாமதத்துடன் நிறைவேற்றிட முடியும். பெற வேண்டிய பாக்கியங்கள் தள்ளி போகும். சொத்து விஷயத்தில் இழுபறி தொடரும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு உண்டு. சந்திப்பினால் பலனும் விளையும். தொழில் வியாபாரம் லாபம் அமோகமாக இருக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட ஹோரா சுக்ரன். இன்று சுக்கிரஹோரா நேரம் காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் பிற்பகல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் முதல் நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உடல் சோர்வும் மனச்சோர்வும் தோன்றும். இருப்பினும் எல்லா பணிகளையும் தேக்கமின்றி ஆற்றிவிட முடியும். நல்லோர்களின் ஆதரவு தொடரும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். எதிர்பார்ப்பில்லா மனநிலையுடன் பணிகளை ஆற்றினால் நிம்மதி உறுதி. வேலையாட்கள் பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று அதிர்ஷ்ட ஹோரா புதன். புதன் ஹோரா நேரம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை மற்றும் மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மகர ராசி அன்பர்களே, பிறரிடமிருந்து பெற நினைக்கும் உதவியும் ஆதரவும் இன்று பரிபூர்ணமாக கிடைக்கும். எச்செயலையும் திறம்பட ஆற்றும் ஆற்றல் பெருகும். நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் ஆதரவு காட்டுவர். வீடு வாகன மாற்றம், விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். வேலையாட்கள் பணியாளர்களுக்கு அலைச்சல் இடமாற்றம் உண்டு. வேலை பளு உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். இன்று சந்திர ஹோரா நேரம் காலை பத்து மணி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடம் முதல் ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. கும்பராசி அன்பர்களே, இன்று உடலும் மனதும் சோர்வடையும். இருப்பினும் எப்பணியையும் திறம்பட ஆற்றிவிட முடியும். பிறர் தலையீடுகள் குறுக்கீடுகள் இருப்பதால் ஆற்ற வேண்டிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றுவது நலம். தொழில் மாற்றம், விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். பணியாளர்கள் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை ஆற்றிட சிரமப்படுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. மீனராசி அன்பர்களே, கிரகங்கள் சாதகமற்று உள்ளதால் புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். திஷா புத்தி நாதர்களுக்கு அர்ச்சனை செய்து வழிபட கோச்சார கிரகங்களின் பலவீனத்தை அகற்றலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயார் உடல்நிலையும் பாதிக்கும். முருகநாம ஜெபம் செய்து நிம்மதி பெறலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அவசரம் காட்டாமல் பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று குரு ஹோரா நேரம் நண்பகல் பனிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை. மீண்டும் இரவு ஏழு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது.
இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் இரண்டு, விதி எண் ஒன்பது, கிழமை எண் ஒன்பது. ஒன்றாம் எண்காரர்களுக்கு எச்செயலும் வெற்றியே. புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். இரண்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் உதவி பெற முடியும். மூன்றாம் எண்காரர்களுக்கு புதிய திட்டங்கள் நற்பலன்களை அள்ளித்தரும். நான்காம் எண்காரர்களுக்கு சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவு பெற முடியும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு தடைகளை வெல்ல கடின முயற்சி தேவைப்படும். ஆறாம் எண்காரர்களுக்கு பார்ட்னர், கணவன் மனைவி மூலம் சகாயம் பெறலாம். ஏழாம் எண்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எட்டாம் எண்காரர்களுக்கு உடன் பிறந்தோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு திட்டமிட்டபடி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். லக்னாதிபதி லக்னத்திலே அமர்ந்துவிட்டால் அந்த லக்னம் வலு பெற்றுள்ளது என்பது நாம் அறிந்ததே. அவ்வாறு லக்னாதிபதி லக்னத்திலே அமர்ந்த ஜாதகங்களில் பாவாதிபதிகளும், அதாவது இரண்டு முதல் பனிரெண்டு வரை உள்ள பாவாதிபதிகளும் அந்தந்த பாவாத்பத்தியத்தன்மையை முழுமையாக ஆற்றுவர். லக்னாதிபதி லக்னத்தில் அமராமல் மற்றோர் வீட்டில் அமரும் பட்சத்தில் அந்த வீட்டையே தன் வீடாக எண்ணி அதுவே லக்ன வீடாக தீர்மானித்து செயல்படும். உதாரணமாக மேஷ லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகத்தில் மேஷத்தின் அதிபதி செவ்வாய் மேஷத்தில் அமராமல் துலாம் வீட்டில் அமரும் பட்சத்தில் அவர் துலா லக்னத்தவராகவே கருதப்பட்டு துலா லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்தது போல் பலன் தருவார். இது அனுபவத்தில் சரியாக பலன் கூற உதவிடுகிறது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமையறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் எம் கே குமரன், மதுரை காசி குமரன். நன்றி, வணக்கம்.